அமைச்சராக இருக்கும்போது ஓராண்டு காலம் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தேன். அப்பொழுது பராமரிப்பு நன்றாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அனல் மின் நிலையத்தில் இன்றைக்கு பாதுகாப்பே இல்லை. அந்த தற்காலிக பணியாளர்களை நிரந்தரமாக்குவோம் என்று சொன்னார்கள், இதுவரையிலும் ஆக்கவில்லை. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடிக்கம்பத்தில் ஏறி அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. ஊழியர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு இல்லை. அங்கே நிலக்கரி சேமிப்பு டேங்க் இருக்கு, அந்த டேங்க் சரிஞ்சு விழுந்து ரெண்டு பேர் இறந்து போனாங்க. காரணம், சரியான பராமரிப்பு அங்கே இல்லை. அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலையில் மேட்டூர் அனல் நிலையம் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த நிலையத்தை சரிபார்த்து உற்பத்தி திறனை அதிகமாக்குவோம் என்று தேர்தல் அறிக்கையிலே சொன்னார்கள், செய்யவில்லை. ஏழைகளை பற்றி அவர்களுக்கு எப்பொழுதுமே கவலை கிடையாது. விவசாயிகளை பற்றி எப்பொழுதுமே அவர்களுக்கு கவலை கிடையாது. அவர்களுக்கு கவலையெல்லாம் அந்த வீடியோவில் பார்த்தீங்க இல்லையா, முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள், அவருடைய மகன் துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எப்படியாவது மீண்டும் மன்னர் ஆட்சி போல் அவரை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர ஏழைகளை பற்றியும் விவசாயிகளை பற்றியும் அவர்களுக்கு கவலை இருப்பதாக தெரியவில்லை. இந்த பகுதியில் அதிகமாக விளைகின்ற மரவள்ளி கிழங்குக்கு குறைந்தபட்ச ஆதார விலை தருவோம் என்று சொன்னார்கள். என்னாச்சு வாக்குறுதி? இதுவரையிலும் அது காற்றிலே பறக்கவிட்ட வாக்குறுதியாக இருக்கிறது. ஆனால் அதே போல கூட்டுறவு ஆலை அமைத்து சர் மரவள்ளி கிழங்கு உரிய விலை, ஒரு கூட்டுறவு ஆலை அமைத்து மரவள்ளி கிழங்குக்கு உரிய விலை செய்து வருவோம் என்று சொன்னார்கள். அதையும் எங்கே என்று தேடி பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. பாப்பிசெட்டிப்பட்டி கிராமத்தில் இப்பொழுது வீடியோவில் பார்த்தீங்க நீங்க, ஒரு குளிர்பதன சேமிப்பு கிடங்கு கட்டி முடித்து அப்படியே இருக்கிறது. அது திறக்கவே இல்லை, திறக்குவதற்கு முயற்சியும் இல்லை, அவர்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் இன்னைக்கு காவிரியிலே தன் தண்ணீர் வந்து மேட்டூர் அணையிலிருந்து அந்த கால்வாய்கள் சரிவர சீர் பண்ணாமல் நிறைய தண்ணீர் கடலிலே வீணாக கலக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இருக்கிறது. பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாகவே நீர் மேலாண்மை அமைப்போம் என்று சொன்னார். எதுவரையிலும் ஒரு துரும்பை கூட எடுத்து போடவில்லை. தமிழக சட்டமன்றத்தில் ஆயிரம் தடுப்பணைகள் கட்டித் தருவோம் என்று சொன்னார்கள் தமிழ்நாடு முழுவதும். ஒரு அணை கூட இதுவரை கிட்டியதாக இல்லை, ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்குத்தான் இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி. ஒன்றியந்தோறும் தானிய கிடங்கு அமைப்போம் விவசாயிகளுக்கு, ஒன்றியந்தோறும் தானிய கிடங்கு அமைப்போம் என்று சொன்னார்கள் விவசாயிகளுக்கு, இதுவரையிலும் செய்யவில்லை. சரபங்கா வடிநிலை ஏரிகள் நிரப்பும் திட்டத்தை சரியாக நிறைவேற்றாமல் மேட்டூர் அணையினுடைய நீர் கடலிலே வீணாக சென்று கலக்கிறது. அந்த அளவிற்கு இன்னைக்கு நீர் மேலாண்மை இல்லாமலே இருக்கிறது.
வசிஷ்ட நதி வரை மேட்டூர் உபநீரை கொண்டு செல்ல வேண்டும் என்பது தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார். வசிஷ்ட நதி இங்கு முக்கியமான நதி தானே, ஆனால் அதையும் அவர்கள் செய்யவில்லை. மேச்சேரி நீர்ப்பாசன திட்டத்தை இதுவரையும் செய்யவில்லை. இந்த வீடியோல பார்த்திருப்பீங்க, தோணி மடிவு திட்டம், சாணார்பட்டி மூலக்காடு சாம்பல் நீரேற்று திட்டம், இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதிகள், திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள். தண்ணீர் இல்லாமல் எவ்வளவு மக்கள் எவ்வளவு இடங்களில் கஷ்டப்படுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி நடைபெறுகிறது. சங்ககிரியிலே ஒரு தொழிற்ப லாரி தொழிற்பேட்டை அமைப்போம் என்று சொன்னார்கள், இதுவரையிலும் இல்லை. முதலீடு ஈர்க்க போறேன் ஈர்க்க போகிறேன் என்று சொல்லி வெளிநாட்டுக்கு போய் வந்து கொண்டிருக்கிறார். வெளிநாட்டிலே திமுக சார்பாக முதலீடுகள் செய்யப்படுகிறது. நான் கேட்பதெல்லாம், சேலம் முதல் முதலில் தோன்றிய மாவட்டம். இந்த ஐந்து ஆண்டுகளில் சேலம் மாவட்டத்திற்கு என்ன தொழிற்சாலைகள் கொண்டு வந்தீர்கள்? அல்லது விவசாய மக்களுக்கு என்ன நன்மைகளை செய்தீர்கள்? எதுவுமே செய்யவில்லை. ஆனால் சேலம் மாதிரி தொழில் நகரங்களை உருவாக்கினால் இந்த பகுதி மக்கள், இந்த வட்டார மக்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அதை செய்ய தவறியது இந்த அரசு. நமது அன்பு சகோதரர் இளங்கோவன் சொன்னார், நான் அண்ணா திமுகவில் அமைச்சராக மாநில அம்மா பேரவை செயலாளராக இருக்கும்போது அவர் மாநில மாவட்ட அம்மா பேரவை செயலாளர். இன்னைக்கு ஒரு படி உயர்ந்து மாவட்ட செயலாளராக வந்திருக்கிறார். அடுத்த தேர்தல் வரும், அதுலயும் ஒரு படி உயர்ந்து வருவார். ஆனா பொற்கால ஆட்சி பொற்கால ஆட்சின்னு சொன்னாங்க தமிழ்நாட்டில். இப்ப சேலத்தில் நடந்ததை பார்த்தீங்க ஒரு வீடியோவில். ஆனா அந்த பொற்கால ஆட்சி எவ்வளவு மோசமான ஆட்சிங்கிற தமிழ்நாட்டில் என்னெல்லாம் நடைபெற்றுங்கிறத இன்னும் ஒரு நிமிஷம் ஒரு வீடியோல பார்க்கலாம். நீ
சேலம் மக்களின் உள்ளக்குமுறல்.
எங்க ஊருக்கு வந்து திமுக ஆட்சியில வந்து இது வரைக்கும் எந்த ஒரு நல்லதுமே நடக்கல.
நாலு வருஷம் திமுக ஆட்சி வந்து ரொம்ப ஒஸ்ட் நண்பா.
திமுக அரசாங்கம் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
திமுக அரசாங்கம் சொன்னது திரு நிறைவேற்றினா போதுங்க, வேற எதுவுமே செய்ய தேவையில்ல.
திமுக ஊழலே தான்.
ஸ்டாலின் ஐயா மேட்டூர் வந்திருந்தார் ஒரு தடவை கூட்டத்துக்கு. நீங்க ஜெயிச்சு எங்களுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்யற அனைத்து நான் பர்மனன்ட் பண்ணி தரேன்னு சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் எந்த பர்மனன்ட் அவர் பண்ண கிடையாது.
திமுக அரசாங்கம் தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணு பத்து ஆண்டுகளுக்கு மேலே வேலை செய்த தொழிலாளிகளை பணி நிரந்தரம் செய்யணும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அதை நிறைவேற்றல.
மழை பெஞ்சா தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கால்வாய் வழியே போய் ஊருக்குள்ளார வீட்டில் தங்கவே முடியல.
இந்த பத்தொன்பது கோடிக்கு இதெல்லாம் தேவையே இல்லைங்க. பத்தொன்பது கோடி முறையாக கொடுத்து முறையாக செஞ்சால் இது எவ்வளவோ சூப்பராக பண்ணிட்டு இருக்கலாம். ஊர் வரவே இல்லை, சும்மா மேலே சுரண்டி மண்ணத்துக்கு கரையை ஹைட் பண்ணிட்டு போயிட்டாங்க.
மழை வந்தால் கொஞ்சம் சேரா இருக்கும், போக முடியாது வண்டியால், நடந்து போறவங்களும் போக முடியாது.
வேலை கம்ப்ளீட்டும் ஆகல, எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்குது, சரியான ஒர்க் பண்ணல.
இந்த ஸ்கூல் இருக்கு பின்னாடி, அந்த ஸ்கூலுக்கு பின்னாடி ஒரு வீடியோ மட்டும் நீங்க எடுங்க. சின்ன சின்னதா புழு வரும் வெள்ளை கலர்ல. அந்த புழு இப்ப போனீங்கனாலும் அங்க இருக்கும்.
அந்த வாசத்தினால தான் டெங்கு வந்ததுலேருந்து மாசம் மாசம் போகிற ரிப்போர்ட்.
பிள்ளைங்களுக்கு நோய் வரும்.
திமுக தான் ஓட்டு போடுறோன்னு சொன்னோம், இது எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க அதை செய்யவே இல்லை, இன்ன வரையும் செய்யல. அது
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வரதா
கடந்த இரண்டு மூன்று வருடமா பேசிட்டு இருந்தாங்க திமுக ஆட்சியில.
இப்ப இந்த கட்டடம்லாம் கட்டி முடிச்சு இது பண்ணி வரும்போது சேலம் யான் கலரிங் பிரைவேட் லிமிடெட்னு வருது.
எங்களை விவசாயிகளால ரொம்ப பாதிக்கிற அளவுக்கு பண்றாங்க.
இதை கண்டிச்சு நாங்க வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், அமைச்சர் எல்லாத்துக்கிட்டையும் நாங்க மனு கொடுத்துருக்கிறோம். அவங்க ஒன்றும் செவிக்கு சாய்க்கிற மாதிரி எங்களுக்கு வந்து தெரியல.
ஒரு போரை போட்டோ குழிய பறிச்சோ அந்த இடத்துல அந்த சாய கழிவுகளை நைட் நேரத்துல இறக்கிடுறாங்க.
நிலத்தடியில விட்டாங்கன்னா இந்த மண்ணோட தன்மை வந்து சலசல சலன்னு உள்ள எல்லா பக்கமும் வேகமாக பரவக்கூடிய இடம்.
இந்த திமுக அரசாங்கத்தை நம்பி இந்த விவசாயிங்க பொழைக்குமான்னா முடியாது.
எந்த ஒரு பழக்கமே இல்லாதவங்க இப்ப கஞ்சா பழங்கிட்டு இருக்கிறாங்க. வர போற பெண்களை வந்து இழிவுபடுத்துறானுங்க, கேட்டா ஊடு பூந்து அடிக்கிறானுங்க.
நைட்டு போகும்போதும் சரி அங்கங்க குடிச்சிட்டு இருக்காங்க. வேலைக்கெல்லாம் போயிட்டு பெண்கள்லாம் வராங்க. பாதுகாப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
மக்கள் பத்தி கொஞ்சம் கூட சிந்திக்கிறது இல்ல. மக்கள் நாசக்கார திட்டத்தையே தான் கொண்டு வராங்க.
இந்த அரசு மக்களுக்கான அரசாங்கிற ஒரு கேள்வியே எங்களுக்கு உருவாக்குதுங்க.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்தால் மட்டுமே தமிழ்நாட்டுல என்னென்னலாம் நடக்காம எவ்வளவு நல்லதுகள்லாம் மறைஞ்சிருக்கோ அதெல்லாம் வெளியே வரும், நல்லது நடக்கும். அடுத்தது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும்.
சேலத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் எல்லா நகராட்சியிலும், எல்லா மாநகராட்சியிலும், எல்லா பேரூராட்சியிலும் எங்கேயுமே வடிகால்கள் சரியான முறையில் கிடையாது. அதை பற்றி கவலை உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு அதை பற்றி கவலையும் கிடையாது. இளங்கோ சொன்னார், அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள் பேசினார்கள், சொத்து வரி உயர்வு முன்னூறு சதவீதம் கூட்டியிருக்கிறாங்க. மின்சார கட்டணம் முன்னூறு சதவீதம் கூட்டினார்கள். ரெண்டு மாசத்துக்கு வரக்கூடிய பில் கட்டுற பில்லை ஒரு மாசம் வசூலிப்போம்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் எங்கேயாவது செஞ்சிருக்காங்களா? இதுவரையிலும் செய்யல. ரெண்டு மாசம் கட்ட வேண்டிய பில்லை ஒரே மாசம் கட்டணம் மாத்துவோம் என்று தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க. இதுவரையிலும் எங்கேயும் கிடையாது. சட்டம் ஒழுங்கு எங்கேயுமே கிடையாது, சீரழிந்து இருக்கிறது. இதுதான் திராவிட மாடல் அரசு, விடியாத அரசு. ஒரு அரசாங்கம் நல்ல முறையில் நடைபெற வேண்டும் என்று சொன்னால், தன்னுடைய மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒன்று மத்திய அரசும் மாநில அரசும் ஒரே கட்சியாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் கடந்த முறை நடந்தது போல அண்ணன் எடப்பாடியார் தமிழகத்திலே முதலமைச்சராக இருந்தார், மத்தியிலே பிரதமர் மோடி முதல பிரதம அமைச்சராக இருந்தார்கள். ஒரு இணக்கமான உறவு. உரிமை குரல் படத்தில் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்னு எம்ஜிஆர் அன்னைக்கு உரிமை குரல் படத்துல சொன்னார். அதைத்தான் அண்ணன் எடப்பாடியார் செஞ்சு காட்டினார்.
மத்திய அரசோடு நல்ல உறவு. நாற்பதாயிரம் கோடி ரூபாய் அன்னைக்கு கொண்டு வந்தார்கள், சாலைகள் போட்டார்கள். இன்னைக்கு சேலத்துல பாருங்க எவ்வளவு பாலம், எவ்வளவு ரோடுகள். கோயம்புத்தூர்ல பாருங்க எவ்வளவு பெரிய பாலம். ஆனால் முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஒரு இடத்துக்கு வர்றார், முதலமைச்சருக்கும் அதிகாரிகளுக்குமே அதிக தொடர்பு இல்லை. கோயம்புத்தூர்ல ஏற்கனவே ஒரு பத்து கிலோமீட்டர் பாலம் முடிந்து விட்டது, கட்டி முடிந்தாகி விட்டது. அதிகாரிகள் சொன்னாங்கிறத கேட்டுட்டு இன்னும் ஐந்து கிலோமீட்டர் பாலம் வேலை செய்ய வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க முதலமைச்சர். இதுதான் முதலமைச்சர் இன்றைக்கு தமிழகத்திலே ஆட்சியினுடைய முதலமைச்சராக இருக்கிறது. இதெல்லாம் வேடிக்கையாக இருக்கிறது. விடியாத அரசு. அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் போது நிறைய நிதிகளை வாங்கி வந்தார்கள். கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், வாங்கி கொண்டு வந்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். நான்கு ஆண்டு காலம் நல்ல முறையில் நல்லாட்சி நடந்தது. ஒரு சின்ன வித்தியாசத்தில் இன்னைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதை விட அண்ணன் அழகாக சொன்னார்கள், யார் வர வேண்டும் என்பதை விட இந்த முதலமைச்சர் இருக்கக்கூடாது, இந்த கட்சி ஆட்சியில இருக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். ஆனால் ஏற்கனவே ஆண்ட நல்லவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் வர வேண்டும் என்பது எங்களுடைய லட்சியமாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சார்பாக நாங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒன்றுமே தரவில்லை, ஒன்றுமே தரவில்லை என்று சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டும் தமிழகத்திற்கு பதினாலு லட்சம் கோடி ரூபாய் தந்திருக்கிறார்கள். பதினாலு லட்சம் கோடி ரூபாய், இது யாராலும் மறுக்க முடியாது. சேலம் இந்த மாவட்டத்தில் மட்டும் இருபத்தோரு லட்சம் பேருக்கு விவசாயிகளுக்கு, இந்த மாவட்டத்தில் மட்டும் இருபத்தோரு லட்சம் பேர்களுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தது மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். விவசாயிகளுக்கு இந்த திட்டம், நான் சொல்லக்கூடிய அடுத்து சொல்லக்கூடிய திட்டம் நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாதோ. அறுபது வயதுக்கு அப்புறம் விவசாய தொழில் இறந்து போனால், விவசாய அறுபது வயதுக்கு அப்புறம் விவசாயிகளுக்கு வேலை செய்ய முடியாது, அவர்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் தருகிறது மத்திய அரசு. யாருக்கேனும் தெரியுமா? இது இதுவரையிலும் தெரியாது. விவசாயிகள் தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நமது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் அதை விளக்கமாக மக்களுக்கு சொல்லி அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சிறு குறு மேம்பாட்டு திட்டத்தில் நான் சொன்னது அறுபது வயது தாண்டியவர்களுக்கு இதுவரையிலும் நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணு பேர் அதிலே மாதம் மூவாயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். பயிர் காப்பீட்டு திட்டத்தில் நானூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி ரூபாய், பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தில் மத்திய அரசு நானூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் தருகிறது. இதெல்லாம் மத்திய அரசு தருகிறது, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தருகிறார்கள். மெடிக்கல் ஸ்டோர்ல போனா இன்னைக்கு நிறைய விலை இருக்கு, மருந்து விலை.
ஐம்பது பைசா மருந்தை அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க, அஞ்சு ரூபா மருந்தை நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய மெடிக்கல் ஸ்டோர்லாம் இருக்கு. ஆனா மத்திய அரசு மக்களுடைய நலன் கருதி ஐம்பத்தாறு மலிவு விலை மருந்தங்களை நமது சேலம் மாவட்டத்தில் இருக்கிறது. ஐம்பத்தாறு மலிவு விலை மருந்தங்கள். நான் எதற்கு சொல்கிறேன்னு சொன்னா, இதையெல்லாம் மக்கள் தெரிந்து மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். அதே மாதிரி முப்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ரெண்டு வீடுகள் மோடி அவருடைய திட்டம். மோடி வீடு மோடி வீடுன்னு சொல்றோம். ஆனா இப்பெல்லாம் முதலமைச்சர் வீடு முதலமைச்சர் வீடுன்னு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாலு லட்சம் வீடுகளுக்கு ஜல்ஜீவன் திட்டம் நமது சேலம் மாவட்டத்தில் மட்டும் மத்திய அரசு படம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தந்தது. இப்படியாகத்தான் இன்னைக்கு ஐநூத்தி இருபது கிலோமீட்டர் சாலைகள் போடப்பட்டிருக்கிறது. இருநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய். இது அவ்வளவும் மத்திய அரசு சேலம் மாவட்டத்தில் தந்த திட்டங்கள். இது நான் இவ்வளவு நேரம் சொன்னது திட்டங்களும் பயன்களையும் சொல்லியிருக்கிறேன். நடந்த விஷயங்களையும் வீடியோல பார்த்துருக்கீங்க. இதுக்கு மேல தாண்டின விஷயம், எந்த கிராமத்துக்கு போனாலும் சரி, எந்த குக்கிராமத்துக்கு போனாலும் சரி, கஞ்சா பொட்டணம் பொட்டணமா வைக்கிறாங்க, அபின் விற்கிறாங்க. அது பிறகு மெத் மெத்துன்னு ஒண்ணு, மாமன் சேலஞ்சர் துறைக்கு தான் தெரியும் மெத்துன்னு. அது சொன்னார் அங்க வச்சு, கோயம்புத்தூர்ல வச்சு மெத்து மெத்த பெட்டம் ஏதோ ஏதோ சொன்னாங்க. மெத்த பெட்டம் அப்படிங்கிற ஒரு அது அந்த மருந்து போட்டா ஒரு வாரம் அப்படியே இருப்பாங்களாம். இதையெல்லாம் போட்டுக்கிட்டு தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, ஆனா உலகத்திலே சிறந்த நாடு தமிழ்நாடு, உலகத்திலே பாதுகாப்பான இடம் பெண்களுக்கு கோயம்புத்தூர். ஆனா அந்த கோயம்புத்தூர்ல நடந்த சம்பவம் அநேகமா எல்லாரும் டிவியில பார்த்திருப்பீங்க. ஒரு ஆணும் பெண்ணும் தனியா இருக்கிறாங்க. அந்த ஆணை அருவாளால் வெட்டி விட்டு ஃபுல் கஞ்சா போதை, அந்த பெண்ணை பத்தொன்பது வயது பெண்ணை கரகரவென்று இழுத்துட்டு போய் மூன்று பேர் பதினோரு மணிக்கு ஆரம்பித்து விடிய காலம் நாலு மணி வரையிலும் பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கிறது. பெற்றவருடைய மனது எவ்வளவு பதபதைக்கும், பெண்களை பெற்றவர்கள் எவ்வளவு மனம் பதபதைக்கும், எப்படி கதறி இருப்பார்கள், அந்த பெண் எப்படி கதறி இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள தாய் ஒரு பெண், நமது மனைவி ஒரு பெண், நமது குழந்தைகள் இருந்தால் பெண், பெண் என்றால் பேயும் இறங்கும் என்று சொல்லுவார்கள். ஆனால் நாசக்காரர்கள் அந்த பெண்ணை நாசப்படுத்தினார்கள். பிறகு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு மூணு பேரை பிடிச்சி துப்பாக்கியால சுட்டு அந்த ஆள அதை அந்த கேஸை அப்படியே முடிச்சிடறாங்க. அவர்கள் உண்மையிலேயே குற்றவாளிகளா இல்லையா என்பது தெரியாது. நாங்கள் சொல்வது, நீங்கள் குற்றம் நடைபெறுகிறது, குற்றவாளியை சுட்டு பிடிக்கிறீர்கள், அல்ல ஜெயிலே போடுகிறீர்கள், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அந்த குற்றம் நடைபெறாமல் தடுக்க வேண்டுமே, அதற்காக நீங்கள் என்ன செய்தீர்கள்? உங்களுடைய காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? காவல்துறையை கையில வைத்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு தேவையெல்லாம் உங்களுடைய மகன் இந்த தேர்தலில் முதலமைச்சராக வர வேண்டும், அவ்வளவுதான்.
நான் ஒரு டெல்டாக்காரன். தஞ்சாவூர் காவிரி பாய்கிறதே, மேட்டூரிலிருந்து அணை திறந்து விட்ட உடனே தஞ்சா திருச்சி தஞ்சாவூர் கொள்ளிடம் வழியாக போகிறது. நான் ஒரு டெல்டாக்காரன் சொல்லுகிறார் முதலமைச்சர். ஆனால் டெல்டாவில் மழை பெய்து நெல்லெல்லாம் முளைத்து போயிருக்கிறது. அங்கு லாரிகள் வரவில்லை, நெல்களை கொள்முதல் செய்வதற்கு ஆளே இல்லை, அதிகாரிகளே இல்லை. துணை முதலமைச்சர் போகிறார், ரயில் நிலையத்தில் அவரும் துரைமுருகனும் போய் பார்க்கிறார்கள். எல்லாம் சரியாக நடந்து பேட்டி கொடுத்து விட்டு உடனடியாக சென்று விடுகிறார்கள். இதற்காக மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டார்கள். இப்பொழுது மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த ஆட்சி விடியாத ஆட்சி, சீக்கிரம் முடிய வேண்டும் என்பதற்காகத்தான். இன்றைக்கு நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி தேர்தல் நடந்தது. அந்த ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு இன்னும் நூத்தி ஐம்பது நாட்கள் தான் இருக்கிறது. இந்த ஆட்சிக்கு நூத்தி ஐம்பது நாட்கள் தான் இருக்கிறது. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகி கொண்டிருக்கிறது. ஆட்சியுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. எதை எடுத்தாலும் எதிர்ப்பு, எதை எடுத்தாலும் மத்திய அரசுக்கு எதிராக போராட்டம். இந்திய குடியுரிமை சட்டம் கொண்டு வந்தார்கள் மத்திய அரசு. வெளிநாட்டிலிருந்து நமது இந்திய குடிமக்களை பாதுகாப்பதற்காக இந்திய குடியுரிமை சட்டம் போட்டார்கள். அதற்கும் எதிர்ப்பு. கேட்டால் இஸ்லாமியர்களை வெளியே அனுப்பிவிடுகிறார்கள் என்று சொன்னார். இதுவரையிலும் பதினோரு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஒரு இஸ்லாமியர் கூட இந்தியாவிலிருந்து வெளியே அனுப்பவில்லை, பாதுகாப்போடு இருக்கிறார்கள். நீங்கள் தான் எல்லோரையும் தூண்டி விடுகிறீர்கள். மத ரீதியாக தூண்டிவிடுவது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பாதுகாப்பான அரசாங்கம் இந்த பாரதிய ஜனதா கட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்திய நாட்டினுடைய பிரதம அமைச்சராக இருப்பவர் சாதாரண மனிதன் அல்ல. அமெரிக்க அதிபரையே போய்ப்பார் என்று சொல்லக்கூடியவர். திருப்பூரிலே ஆடைகள், பின்னல் ஆடைகள் ஏற்றுமதிக்கு ஐம்பது சதவீதம் வரி போட்டவன் அமெரிக்க அதிபர். ஆனால் அமெரிக்காவிடம் போய் கெஞ்சுவோம் என்று எதிர்பார்த்தார். நமது ஆள் எப்படி ஆள்? அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை நடந்தால் அல்லது அவர்களுக்கு பிரச்சனை என்றால் அவர்களுக்காக பஞ்சாயத்து பண்ணக்கூடிய மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்க அதிபருக்கு இறங்குவாரா? உடனடியாக புறப்பட்டார். சீனா போன்ற நாடுகளுக்கு புறப்பட்டு சென்று திருப்பூரிலே ஆடைகள் ஏற்றுமதிக்கு அத்தனைக்கும் அதை சரி சரிசம் சரி கட்டுவதற்காக புறப்பட்டு சென்ற மாபெரும் தலைவர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. கோவையில் ஒரு சம்பவத்தை சொன்னேன். இரண்டு மூன்று நாட்கள் தான் ஆகிவிட்டது. நேற்று ராத்திரி ஒரு பெண்ணை கடத்திட்டு போயிட்டாங்க. முதல்ல நடந்த சம்பவத்துக்காக ஏதோ நடந்தது என்று வைத்துக் கொண்டால், நேற்று ராத்திரி ஒரு பெண்ணை கடத்தி கொண்டு போயிருக்கிறார்கள். மூன்று தனிப்படை அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்று வரையிலும் இந்த சமயம் வரையிலும் யாரையும் பிடிக்கவில்லை. டிவியில எல்லாம் பார்த்திருப்பீங்கல்ல, யாராவது தெரியுமா? எல்லாம் நேற்று ராத்திரி ஒரு பெண்ணை கடத்திட்டு போயிட்டாங்க கோயம்புத்தூர்ல. அப்ப காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது?
இதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? தொடர்ந்து மக்களுக்கு நாசக்கார வேலைகளை செய்ய வேண்டுமா? ஒரு குடும்ப ஆட்சி நடைபெற வேண்டுமா? புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும்போது சொன்னார்கள், ஒரு குடும்பம் வாழ்வதா தனி மனிதன் சாவதான், ஒரு குடும்பம் வாழ்வதா தனி மனிதன் சாவதான் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும்போது சொன்னார்கள். ஆனால் இன்னைக்கு எதை எடுத்தாலும் எதிர்த்து கொண்டே இருக்கலாம் சார். இன்னைக்கு மத்திய அரசு வாக்காளர் கணக்கெடுப்பு நடத்துகிறது. இறந்தவர் வாக்கா இறந்தவர் போனால் அவருடைய வாக்கை எடுத்து விடுவது, வெளியூருக்கு போனால் அவருடைய வாக்கை எடுத்து விடுவது, புதிதாக வாக்காளரை சேர்ப்பது. இதை வாக்காளரை கணக்கெடுப்பதற்காக இப்ப சார் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து இன்னைக்கு மத்திய அரசு தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. ஆனால் அதற்கும் இன்னைக்கு எதிர்ப்பு. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாங்க, இது நடத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஸ்டாலின் முதலமைச்சர் அவருடைய தொகுதியில ஒன்பதாயிரம் ஓட்டு அதிகமாக இருக்கிறது. எல்லா திமுக அமைச்சர்கள் தொகுதியிலே இன்னைக்கு வாக்காளர் எண்ணிக்கை பத்தாயிரம் பதினையாயிரம் போலி வாக்காளர்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். இதற்காக அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இதற்காக தான் சொல்கிறேன், இந்த ஆட்சி தொடரக்கூடாது. சாருன்னு சொன்னாலே போறோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணை ராத்திரி கூட்டிட்டு போய் அந்த பெண்ணிடம் பேசி, எல்லாமே பெண்கள் அதிகமா இருக்காங்க, நம்ம சொல்ல முடியல. அந்த பெண்ணிடம் அதுக்கப்புறம் போனை கொடுத்து இன்னொரு சார் லைன்ல இருக்காரு, எந்த சார்கிட்ட கொஞ்சம் பேசுறீங்களான்னு கேட்டேன்னா அந்த பெண் பதறி போய் அது போய் வெளியே வந்து பேட்டி கொடுத்து பார்த்தா திமுக அமைச்சர் கூட பெரிய நண்பரா இருக்கார் அவர். அப்ப யாருக்காண்டி போன் பண்ணியிருப்பார்? இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி. இப்ப இந்த ஆட்சி தேவையா என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. கூட்டணியை பற்றி பல பேர் பேசிக் கொண்டிருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் சேர்ந்து எடுத்த முடிவு இது. ஏதோ நயினார் நாகேந்திரனோ மேடையில் இருக்கிறோ சேர்ந்து எடுத்த முடிவல்ல. இது ஒரு இயற்கையான கூட்டணி. நாட்டில் ஒரு நல்லாட்சி வர வேண்டும் என்பதற்காக ஏற்பட்ட கூட்டணி. இந்த கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் அவர்கள் அவருடைய மருமகன் பெண் என்ற ஒரு நிறுவனத்தை வைத்திருக்கிறார். அந்த நிறுவனத்திற்கு பேர் பெண். அதற்கு மாசம் மூன்று கோடி ரூபாய் செலவு பண்ணுகிறார்கள். எப்படியாவது இந்த கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக. நான் மேட்டூரில் இருந்து இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த மேடையிலிருந்து சொல்லுகிறேன், எத்தனை பெண் நிறுவனம் வந்தாலும் சரி, எத்தனை முதலமைச்சர்கள் வந்தாலும் சரி, தேசிய ஜனநாயக கூட்டணியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியை யாராலும் பிரிக்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் நிச்சயமாக ஆட்சியை பிடிப்போம். அதன் பிறகு நிறைய பேர் எங்கெங்க போறாங்க அப்படின்னு தெரியாது.
கரூரிலே ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரியும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர் கரூரில் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போகிறார். வேன்ல போகும்போது பேசி மைக் எடுத்து பேசுறார். பேசும்போதே ஒரு பாட்டு பாடுறார். பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டில்னு பேசுறார். பத்து ரூபா பாட்டில்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? நீங்க யாரும் டாஸ்மாக் பக்கம் போல போலுக்கு டாஸ்மாக் பக்கம் போறக்கூடியவங்களாம் அந்த கட்சியில இருக்கிறாங்க, அந்த கூட்டணியில இருக்கிறாங்க. அவ்வளவுதான். பத்து ரூபா பாட்டில்னு பாடிச்சார். கரண்ட் கட்டாகுது, செருப்பை குத்தி வீசுறாங்க, கரண்ட் கட்டாகுது, லத்தி சார்ஜ் நடக்குது, எல்லாரும் நெருக்க, அந்த நெருக்கடியில நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க, பரிதாபமாக இறந்து போனார்கள். கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ஒரு தாய், ஒரு கணவனை இழந்த தாய், தன்னுடைய பத்து வயது மகனை, தனக்கு இருந்த ஒரே ஆதரவு அந்த பத்து வயது மகன், அந்த பத்து வயது மகனை கூட்டிக் கொண்டு அந்த நடிகரை பார்க்க வேண்டுமாறு கூட்டத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு நடந்ததை பாருங்க. அந்த தாயுடைய கண் முன்னாலேயே பத்து வயது சிறுவனை எல்லாரும் கூட்டத்தில் நசுக்கி கீழே விழுந்து ஏறி மிதிச்சு தன்னுடைய தாய் கண் முன்னால சாகுறாங்க. எவ்வளவு கொடுமை! இந்த மாதிரி ஒரு கொடுமை யாருக்குமே வரக்கூடாது. அந்த தாயும் கீழே விழுந்து அதுவும் மேலே ஏறி போறாங்க. பக்கத்தில் இருக்க சாக்கடை, சாக்கடையில் ஒருத்தர் விழுறார், ஒருத்தருக்கு மேல இன்னொருத்தர் விழுறாங்க, இன்னொருத்தர் விழுறாங்க. பாத்தீங்கன்னா நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க. நான் சட்டமன்றத்தில் பேசினேன். முதலமைச்சர் சொன்னார், ஐந்து டிஎஸ்பி ஐநூறு போலீஸ் வந்தாங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொன்னாங்க. நான் சொன்னேன், முதலமைச்சர் நீங்கள் சொன்னதில் ஒரு உண்மை இருக்கிறது. பனிரெண்டு மணிக்கு வர வரக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஏழு மணிக்கு வந்தார். காலதமாக தான் வந்தார், உண்மை, அதில் ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஆனால் ஐநூறு போலீஸ் இருந்தார்கள் சொன்னார்களே, அது தவறு. அங்கே லத்தி சார்ஜ் நடந்திருக்கிறது. அந்த நாற்பத்தி ஓரு குடும்பத்திற்கு, இறந்தவருடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல, அந்த சம்பவத்திற்கு தமிழக முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அவர்கள் இல்லை இல்லை என்று சொல்லி அவர்கள் சொன்னதே தான் சொன்னார்கள். இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி. கரூரில் நடந்த சம்பவத்திற்கு முதலமைச்சர் உடனடியாக இரவோடு இரவோடு வருகிறார். யாரை காப்பாற்ற? எந்த முன்னாள் அமைச்சரை காப்பாற்றுவதற்கு? எந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏக்கள் மந்திரிகளை காப்பாற்றுவதற்கு? இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுகிறது, உடனடியாக அனுப்பிவிடுகிறார்கள். சரி, கள்ளக்குறிச்சியில் நடந்த அறுபத்தஞ்சு பேர் இறந்து போனார்கள்.
கள்ள சாராய குடித்து. அப்ப சட்டமன்றத்தில் நாங்க கேட்டோம், நீங்க கரூருக்கு உடனே போனீங்களே, கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போகல அப்படின்னு கேட்டோன்னே, அது கள்ள சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க. சரி, விவசாயிகள் கரண்ட்ல அடிபட்டு இறந்து போனாங்க மூணு பேரு, அவங்களுக்கு மூணு லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்களே, சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்ச ரூபா கொடுக்கீங்களே கேட்டதற்கு பதிலே இல்லை முதலமைச்சர் அவர்கள். இதுதான் இந்த ஆட்சியினுடைய லட்சணம். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தொடர வேண்டுமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இன்னைக்கு காலையில தினத்தந்தி பேப்பர்ல பார்த்தேன். தினத்தந்தி பேப்பர்ல திருநெல்வேலி தொகுதியில் நயினார் நாகேந்திரன் ஜெயிக்க கூடாது, அப்படி ஜெயித்தால் திமுகவினர் நான் அனைவரையும் பதவி பறித்து விடுவேன் சொல்லியிருக்கார். எவ்வளவோ வேலைகளுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. ஆனா அவருடைய கண் மட்டும் திருநெல்வேலி தொகுதியிலே மட்டுமே இருக்கிறது. ஆனால் திருநெல்வேலி தொகுதி மட்டுமல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது என்பதுதான் இன்றைக்கு மக்கள் எடுத்திருக்கிற தீர்மானம். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இந்த ஆட்சிக்கு முடிவு வெகு விரைவில் வந்திருக்கிறது. நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒருபோதும் நீங்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக ஆக்குவதற்கு இந்த மக்கள் தயாராக இல்லை என்பதை நிரூபிக்கின்ற கூட்டம் தான் இன்றைக்கு மேட்டூரிலே கூடியிருக்கிற கூட்டம். இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்கிற மாவட்டத்தில் ஹரிராமன் எல்லோரும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதுதான் தோக்கும். அண்ணன் காளிமுத்து அவர்கள் பேசுவாங்க. தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் அனைத்து இந்திய அண்ணா திமுக எப்போதுதான் தோக்கும், எப்பொழுதும் தோக்கக்கூடிய கட்சி திமுக. ஒன்றை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இதுவரையிலும் அரசியல் வரலாற்றில் அண்ணன் ராமலிங்கம் அவர்களுக்கு தெரியும், எல்லோருக்கும் தெரியும், திமுக என்னைக்குமே தொடர்ந்து பத்தாண்டுகள் ஐந்தாண்டுகள் என்று தொடர்ந்து ஜெயிச்சது கிடையாது. ஆனால் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர், சத்துணவு தந்த சரித்திர நாயகன், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் வாழ்கின்ற மாபெரும் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திமுக. ஒழுக்கமான கட்சி அண்ணா திமுக, ஒழுக்கமான கட்சி பாரதிய ஜனதா கட்சி, ஒழுக்கமான மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய தேசத்திற்காக, அந்த நாட்டிற்காக, நூத்தி நாற்பது கோடி மக்களுக்காக வாழ்கின்ற அற்புதமான கட்சி பாரதிய ஜனதா கட்சி. தேச ஒற்றுமையை காக்க பிறந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் இன்றைக்கு கைகோர்த்திருக்கிறது. மக்கள் அதற்கு ஆதரவு தருகிறார்கள். ஆளுகின்ற ஆட்சிக்கு பெரிய எதிர்ப்பு இருக்கிறது. மோசமான ஆட்சி, சட்டம் ஒழுங்கு சீரழிந்த ஆட்சி, தன்னுடைய மக்கள் ஆட்சி, மக்களுக்காக ஆளவில்லை, தமிழ் மக்களுக்காக வாழவில்லை, ஆளவில்லை, தன்னுடைய மக்களுக்காக ஆளுகின்ற கட்சி திமுக.
மறுக்க முடியுமா அன்னைக்கு யாராலும்? அதற்காக தயாராகி கொண்டிருக்கிறது விடியாத அரசு. அதை ஏற்றுக்கொள்ளாத மக்களாக இருக்கிறார்கள் இன்றைக்கு தமிழக மக்கள். தமிழக மக்கள் ஒன்றுபடுகிறார்கள், கூடுகிறார்கள். ஆனால் நிச்சயமாக வெற்றி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும் வரும், ஆதரவு தர வேண்டும் தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு மேட்டூர் பகுதி மக்கள், சேலம் மாங்கனி நகரத்து மக்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்து மீண்டும் சந்திப்போம், ஒன்று கூடுவோம், வெல்வோம், ஆட்சி அமைப்போம். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி, மீண்டும் மோடி, தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடி என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.